இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 28 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆம், நமக்கு ஒரு நல்ல நிரந்தரமான உண்மையான இளைப்பாறுதலை கொடுக்கக்கூடியவர் நம் ஆண்டவர் இயேசு ஒருவரே. எதிலிருந்து நமக்கு இளைப்பாறுதல் தேவைப்படுகிறது? இதோ நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே பல பிரச்சனைகள், நம்முடைய குடும்பத்தில் பல குழப்பங்கள், சுமை சுமந்து நாம் சோர்ந்து இருக்கிறோம். இந்த சமூகத்தில் இருந்து பிரச்சனை, கடன் பிரச்சனைகள், வரி சுமை, இன்னுமாக அரசு கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள், அரசியல் தலைவர்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள், திருச்சபையிலிருந்து வரக்கூடிய அழுத்தங்கள் என்று திருச்சபையிலிருந்து, இந்த சமூகத்திலிருந்து, குடும்பத்திலிருந்து, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து நமக்கு பலவாறு அழுத்தங்கள், கவலைகள், சுமை அதிகமாக இருக்கிறது. வரி சுமையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகள் சுமையாக இருக்கலாம். எல்லாவற்றிலும் இருந்தும் நாம் ஒரு இளைப்பாறுதலை ஒவ்வொரு நாளும் தேடிக்கொண்டிருக்கிறோம். யாராவது நமக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்ல மாட்டார்களா? யாராவது ஒருவர் நம்மை பாராட்ட மாட்டாரா? யாராவது ஒருவர் நம்மை ஊக்கப்படுத்த மாட்டாரா என்று நாம் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம்.
ஒரு சில வேளைகளிலே சக மனிதர்கள் நமக்கு அந்த ஆறுதலை கொடுக்கலாம், இளைப்பாறுதலை கொடுக்கலாம். ஆனால் பல நேரங்களில் நமக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சி இருக்கிறது. இதோ இந்த நாளில் நம் ஆண்டவர் இயேசு நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். இரு கரம் விரித்தவராக நமக்காக ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். நம் ஆண்டவர் இயேசுவிடத்திலே வருவோம். நாம் வீட்டில் ஜெபிப்பதன் வழியாக, ஆலயத்திற்கு சென்று தனிமையாக ஜெபிப்பதன் வழியாக என்று பல நிலைகளில் இயேசுனுடைய இந்த இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்கிறோம். விவிலியத்தை எடுத்து வாசிப்பதன் வழியாக, நல்ல கிறிஸ்தவ பாடலை பாடுவதன் வழியாக, கிறிஸ்துவனுடைய அந்த வசனங்களை வாசிப்பதன் வழியாக என்று நாம் ஆறுதலை பெறுகிறோம், இளைப்பாறுதலை பெறுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இவைகளெல்லாம் மிகச்சிறந்த பழக்கங்கள். தொடர்ந்து இந்த இறை பக்தியிலே நம்பிக்கையிலே நிலைத்திருங்கள். ஆண்டவருடைய வார்த்தையும் ஆண்டவரும் மட்டுமே நமக்கு ஒரு இளைப்பாறுதலை, உண்மையான இளைப்பாறுதலை கொடுக்க முடியும். ஆனால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என்னை பின்பற்ற விரும்புகிறவன் அவரவருக்குரிய சிலுவையை தூக்கி கொண்டு வர வேண்டும். ஆம், நம் ஆண்டவர் இயேசுவே வாழ்க்கையினுடைய துன்பங்களை எல்லாம் நமக்கு முன்பாக வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். அவரே சிலுவையை சுமந்துதான் நமக்கு மீட்பை கொண்டு வந்திருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நம்முடைய வாழ்க்கையின் சிலுவைகளை நாம் ஒருபொழுதும் மற்றவர்கள் மேல் இறக்கி வைக்க முடியாது, இறக்கி வைக்க தேவையில்லை. நாம் தான் சுமந்து செல்ல வேண்டும். ஒரு பயணத்தில் ஒரு மரத்தின் நிழல் நமக்கு ஒரு புதிய ஆற்றலை கொடுப்பது போல, நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே சுமைகளை தூக்கி கொண்டு நாம் பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நமக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுப்பார். அவர் நம்மை சுமக்க மாட்டார். நாமே சுமப்பதற்கான ஒரு பயிற்சியையும் ஆற்றலையும் கடவுள் நமக்கு கொடுப்பார். அந்த ஆற்றலை பெற்றுக்கொண்டவர்களாக நாம் தான் நம்முடைய சுமையை சுமக்க வேண்டும் என்று பல பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் குடும்பங்களை சுமக்க முயற்சி செய்கிறார்கள். அவருடைய பிரச்சனைகளையெல்லாம் சரி செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லி பேராசைப்பட்டு குடும்பத்திலே பெரும் பிளவுக்கு காரணமாய் போய்விடுகிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளை, உங்கள் பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுங்கள். உங்களுடைய வாழ்வியல் சிக்கல்களை எதிர்கொள்வதற்கு நற்பயிற்சியை கொடுங்கள். உங்களுடைய அறிவை, ஞானத்தை, அனுபவத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். ஒரு பொழுதும் ஒருவர் இன்னொருடைய சுமையை சுமக்க முடியாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இயேசு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொன்னால், சோர்ந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நாம் ஆறுதலை கொடுக்க வேண்டும், புதிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். நல்லது செய்கிற பொழுது உங்கள் சக தோழர்களை, உடன் இருப்பவர்களை, குடும்பத்தில் உள்ளவர்களை பாராட்டுங்கள். உங்கள் பெற்றோர், உங்கள் குடும்பத்தில் உள்ளவர் எத்தனையோ நன்மைகளை உங்களுக்கு செய்கிறார்கள். உணவு சமைப்பதிலிருந்து, நோயில் உங்களை கவனித்து கொண்டதிலிருந்து எல்லா நிலைகளிலும் எத்தனையோ நபர்கள் உதவி செய்கிறார்கள். அதற்கெல்லாம் நன்றி சொல்லுங்கள். ஏனென்றால் நாம் சொல்லக்கூடிய நன்றியும் பாராட்டும் வாழ்த்தும் உண்மையாகவே இருக்கும் என்று சொன்னால் அது சக மனிதருக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுப்பதாய் இருக்கிறது. நம் வழியாக ஆண்டவர் அந்த இடத்திலே செயல்படுவார். எனவே சக மனிதர்களுக்கு ஆறுதலை கொடுக்க, புதிய நம்பிக்கையை கொடுக்க உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய உடல் மொழிகள், உங்களுடைய செயல்பாடுகள் உதவியாக இருக்கட்டும். நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல கனிவும் மனத்தாழ்மையும் உடையவர்களாய் இருப்போம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக, எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்போம் நம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களில் நீரே பிரசன்னமாயிருந்த அமைதியை, மகிழ்ச்சியை தாரும். சுமை சுமந்து சோர்ந்திருக்கிறோம், இளைப்பாறுதலை தாரும், புதிய நம்பிக்கையை தாரும் ஆண்டவரே. நாங்களும் எங்களோடு இருப்பவர்களுக்கு ஆறுதலாக இருக்கவும் தேவையான நேரத்தில் உதவி செய்யவும் நல்ல மனதை தருவீராக. இதோ இந்த நாள் கடன் பிரச்சனைகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும், நோய்களிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும், குடும்ப பிரச்சனைகள், சண்டைகள், சந்தேகங்களிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும், எங்களுடைய பயணங்களில் கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். நீரே தாயும் தந்தையுமாக இருந்து இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஞானத்தினால் நிரப்ப அவர்களுக்கு மேலான பாதுகாப்பை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின், மகிழ்ச்சியின், ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். எங்களுடைய மனக்கவலைகளை எல்லாம் எடுத்துவிட்டு மகிழ்ச்சியினால் எங்கள் மனதை நிரப்பும் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்திற்கு அமைதியை, சமாதானத்தை தாரும். குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனையிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள் இதோ உம்முடைய நித்திய இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வார்களாக. மருத்துவமனையில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் முழுமையான உடல் சுகம் பெற்று வீடு திரும்பும்படியாய் நீர் ஆசீர்வதியும். எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையுமே நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.